கேளுங்க, எழுபது ரூபா எழுபது ரூபா, எண்பது ரூபா பேர சொல்லு. எண்பது ரூபா பேர சொல்லுங்க. ஆ காசு ரொக்கம். ஒடியா கலுங்க, ஒடியா கலுங்க, கலுங்க. கேளுங்க, இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எழுபது ரூபா, இருநூத்தி எண்பது, இருநூத்தி தொண்ணூறு ரூபா ராசு ரொக்கம். ஆமா, முடியாது. கேளுங்க, இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எழுபது ரூபா, இருநூத்தி எழுபது வாங்க பண்ண கலுங்க பண்ண இல்லையா? கொஸ்டின் ஒன்று கறிக்கு எடுத்துக்கிறேன். கேளுங்க, இருநூறு ரூபா, இருநூறு ரூபா, இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி இருபது ரூபா, இருநூத்தி முப்பது ரூபா, இருநூத்தி முப்பது, இருநூத்தி முப்பது ரூபா. மஜீது இருநூத்தி முப்பது மஜீது
வச்சு பார்க்காத.
இருநூத்தி முப்பது.
மஜீது.
யாருக்கும் கேட்டு கொடுக்காத.
ஆ
கேட்காட்டா நம்ம கேட்டு கொடுப்போம்.
ராஜா கேளுங்க, இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எழுபது ரூபா, இருநூத்தி எண்பது ரூபா, இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது ரூபா, இருநூத்தி எண்பது. ஆ இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி ஐம்பது ரூபா,
இருநூத்தி.
ஐம்பது.
சரி, ஒரே நிமிஷம்.
எங்க பாருங்க, இந்த பாட்டி போடுங்க, அது போடுங்க.
ஆள் இந்த இதை போடுங்க.